Friends, welcome to middle class family. நம்ம வந்து இன்றைக்கி chicken sixty five பண்ண போகிறோம். நம்ம subscriber ஒருத்தர் கேட்டிருந்தார், chicken sixty five masala இது போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி அதான் பண்ண போகிறோம். என்னென்ன வேணுன்றதை நான் இப்போ எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இது வந்து ஸ்பெஷல் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது வந்து ஒன்றரை ஸ்பூனு, இது வந்து ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் இருக்கும். ஒரு ஸ்பூன் உப்பு, மல்லி புதினா, கொஞ்சோண்டு கலர் பொடி, கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து chicken sixty five masala, இது வந்து கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன், ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதுதான் நமக்கு ஓவராலாக பார்த்துக்கோங்க, இதுதான் நமக்கு தேவை. இப்போ சிக்கன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம். சிக்கன் வந்து இப்போ வந்து நான் முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் வினிகர் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் அலசிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை இன்னும் இன்னொரு டைம் அலசணும் இன்னொரு டைம் அலசணும். அதை இப்போ இப்போ இது பண்ணணுன்றதுக்காக நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன், உங்கள்கிட்ட காமிக்கணுன்ட்டு. இன்னும் ஒரு டைம் நல்லா அலசிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் போட்டு நம்ம நல்லா பெரட்டி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து மல்லி புதினா போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை நல்ல மாதிரி பொடியாக அரிஞ்சிட்டு போடணும். கொஞ்சோண்டு கலர் பொடி வச்சுருக்கோம், அதையும் போட்டுருவோம். அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள், சாரி chicken sixty masala, அப்புறம் வந்து குழம்பு மிளகாத்தூள். இது வந்து நாங்கள் வேறு மாதிரி அரைப்போம். நீங்கள் எந்த மாதிரி அரைச்சாலும் சரி, இதில் ஒரு இது வந்து ஒரு ஒரு அரை முக்கால்லேருந்து அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து மஞ்சத்தூள், இது வந்து ஸ்பெஷல் மசாலா, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு. எங்கள் வீட்டு கிச்சன் வந்து ரொம்ப குட்டியோண்டு கிச்சன். அதில் ரெண்டு பேரும் நின்றுட்டே திரும்ப முடியாது, ரொம்ப குட்டி கிச்சன். அதனால் நாங்கள் வீடியோ வந்து இப்படி ரொம்ப க்ளோஸ்அப்லேயே எடுக்கிறோம், வேறு எந்த காரணமும் கிடையாது. இது நல்லா நம்ம இப்போ வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். தண்ணி வந்து எப்படின்னாக்கா, நீங்கள் சிக்கன் வந்து சிக்கன் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு டைம் ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு நீங்கள் இது பண்ண ரெடி ஆகிடுச்சி, நாங்கள் நீங்கள் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்ற டைமில் சிக்கன் அப்படியே கழுவி ஒரு மூடி போட்டு ஓரமாக வச்சுருங்க. இந்த மசாலாலாம் ரெடி பண்ணுற வரைக்கும். அது என்ன ஆகும்னா அப்படியே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்க தண்ணியெலாம் விடும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறமே வந்து இந்த மாதிரி மசாலா போட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு நீங்கள் இந்த மாதிரி பெரட்டி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நீங்கள் பொரிக்க எடுக்கிறப்ப ரொம்ப தண்ணி விடாது. இல்லைன்னா நீங்கள் ஒரு half an hour one hour வச்சுட்டு அதுக்கப்புறமே நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து அப்படியே தண்ணி விட்டு போயிருக்கும். இப்போ இஞ்சி பூ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற அந்த ஒரு இதே பாருங்கள், தண்ணியே பாருங்கள் இதில் இருக்கும். ஏன்னா நான் ஃபுல்லாக வடிகட்டிட்டேன். வடிகட்டிட்டு அந்த இஞ்சி பூண்டில் உள்ளது, அப்புறம் ப்ளஸ் அந்த சிக்கன், அப்புறம் வந்து ம இது போட்டிருக்கோம்ல மல்லி புதினா, அதில் உள்ள ஒரு இது எல்லாமே வந்து சேர்ந்து இப்படி தண்ணி அந்த மாதிரி இருக்குது. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வச்சுருந்தீங்கன்னாவே வந்து சுத்தமாக தண்ணி விடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு அலசிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் எடுத்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிடணும். இந்த டைமில் உப்பு பார்க்க முடியாது, அதனால் ஒரு பீஸ் போட்டு வறுத்து சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமே உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் எப்போதும் அந்த மாதிரி பண்ண மாட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டே நான் கணக்கு தெரியுன்றதுனால நான் ஃபஸ்ட்டே வந்து போட்டுருவேன். இவ்வளோதான் சிம்பிள், இவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கணும். அப்படியே போட்டு ஒரு இருபது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா ஊற வச்சுருவோம். கலர் பொடியும் ரொம்ப போடக்கூடாது. நான் வந்து இந்த மாதிரி அதிகமாக நான் யூஸ் பண்ண மாட்டேன். இது மாதிரி சமைக்கிறப்ப மட்டும் கேசரி அப்புறம் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா இதுக்கு மட்டும்தான் நான் வந்து போடுவேன். சிக்ஸ்டி ஃபைவ் இதுக்கு மட்டும்தான் போடுவேன். இந்த அப்படியே நல்லா ஊறட்டும். அப்படியே ஊறிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர், அதிகபட்சம் ஹாஃப் அன் ஹவர், குறைஞ்சபட்சம் இருபது நிமிஷம் இது ஊறணும். ஊறினதுக்கப்புறம் வறுக்க போகிறப்ப நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலாவோட சிக்கன் போட்டு நல்லா ஊற வச்சது. இப்போ வந்து நம்ம வறுக்க ஆரம்பிக்கலாம். தண்ணி எண்ணெய் வந்து கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ வந்து ஊற வச்சுருக்கிறத வந்து நம்ம எடுத்து போட்டுக்கலாம். பார்த்து பொறுமையாக போடுங்க. இதில் கொஞ்சமாக அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மொறுமொறுன்னு வரும். பிள்ளைங்க சின்ன சின்ன பிள்ளைங்க இருக்கிற வீட்டில் அந்த மாதிரி நம்ம அரிசி மாவு போட்டு செஞ்சோம்னா நல்ல மொறுமொறுன்னு இருக்கும். நானும் இந்த தடவை அரிசி மாவு சேர்க்கல.
கடையிலே வந்து நீங்கள் பக்கோடாக்கு அப்படின்னு சொல்லிலாம் வாங்காதீங்க. ஏன்னா அவங்க ரொம்ப குட்டி குட்டி பீஸாக வெட்டி கொடுத்துருவாங்க. அப்போ வந்து நமக்கு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் பெரிய பீஸாக பக்கோடா கறிக்கு வேணும், பெரிய பீஸாக கொடுத்துருங்க, நாங்கள் வந்து பீஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திரிக்கோலால் சின்ன சின்ன பீஸ் நமக்கு வேணுங்கிற அளவு நம்ம வெட்டி போட்டுக்கலாம். நல்லா இது பொரிஞ்சு வரட்டும். நம்ம போட்டு உடனே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. கொஞ்சம் லேட்டாகனே இப்படி ஆட்டோமேட்டிக்காக அதுவே மேலே வெந் மெந்து அழகாக நல்லா வெந்துட்டு இப்படி மேலே வரும் பாருங்கள். இது அடிக்கடி போட்டு கண்ணா புண்ணாலாம் பெரட்டக்கூடாது, அப்படியே மைல்டாக எடுக்கணும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோ எந்த மாதிரி வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கேளுங்க. ஹோம் டூர் தவிர வேறு எந்த வீடியோ வேணாலும் கேளுங்க. ஹோம் டூர் வந்து என்னால் போட முடியாது, ஏன்னா நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கோம். அது வந்து அவங்களுக்கு அவங்கக்கிட்ட கேட்டுலாம் நம்ம வந்து பர்மிஷன் வாங்கிட்டுலாம் இருக்க முடியாது. அதனால் நான் வந்து ஹோம் டூர் மட்டும் போட மாட்டேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி டூரு மற்ற எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கேளுங்க. கண்டிப்பாக எந்த சமையலாக இருந்தாலும் நான் உங்களுக்காக ட்ரை பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வேணும்னாலும் எடுத்துக்கலாம், எப்படின்னாலும் எடுத்துக்கலாம். எனக்கு ரொம்ப கிறிஸ்பி வேணாம். இது வந்து ரோட்டு கடை சைடு செய்கிற chicken sixty five. Road கடையிலலாம் இந்த இந்த டேஸ்ட்டில் தான் செய்வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.